கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 18:3. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன். சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்பட நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிறதை இங்கே சங்கீதக்காரர் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இங்கே அவர் இப்படி இந்த சங்கீதத்தை எழுதியிருக்க முடியும், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை எழுதியிருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி எழுதாமல் துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது ஆண்டவரை அவர் துதித்து நோக்கி கூப்பிட்டு இருக்கிறார் என்பதே இந்த வார்த்தைகள் நமக்கு புலப்படுத்துகிறது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அவரை துதித்து நோக்கி கூப்பிடும் பொழுது, அவர் நல்லவர், வல்லவர், அற்புதர், அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி துதித்து நோக்கி கூப்பிடும் பொழுது நாம் நமக்கு எதிராக இருக்கிற சத்துருடைய சகல வல்லமைகளுக்கும் நீங்களாகி ரட்சிக்கப்படுவோம். அது மட்டுமல்ல, இந்த சங்கீதத்தில 18வது சங்கீதத்தில 16, 17, 18, 19 பார்க்கும் பொழுது தேவன் தூக்கி விட்டார் என்றும், தேவன் விடுவித்தார் என்றும், தேவன் ஆதரவாய் இருந்தார் என்றும், தேவன் விசாலத்திலே கொண்டு வந்தார் என்றும், தேவன் தப்புவித்தார் என்றும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், அதாவது தேவன் தூக்கிவிட்டார், தேவன் விடுவித்தார், தேவன் ஆதரவாயிருந்தார், தேவன் விசாலத்திலே கொண்டு வந்தார், தேவன் தப்புவித்தார். இவையெல்லாம் ஏன் அவர் சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு செய்கிறார் என்றால், தாவீதின் மீது அவர் பிரியமாய் இருந்தபடியினாலே. 19 சொல்கிறது, என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். ஏன் தாவீதின் மேல் அவர் பிரியமாய் இருந்தார் என்றால், ஏன் அவர் தாவீதின் மீது பிரியமாய் இருந்தார் என்று சொன்னால், அவர் அதாவது தாவீது ஆண்டவரை துதித்து நோக்கி கூப்பிடுபவராக காணப்பட்டபடியினாலே, அதாவது தேவனை துதிக்கிறவராக தாவீது காணப்பட்டபடியினாலே அவர் தாவீதின் மீது பிரியமாயிருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவரை துதிக்கும் பொழுது, நாம் துதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அவர் நிச்சயமாக சத்துருக்களுக்கு நம்மை நீங்களாக்குவார், நம்மை ரட்சிப்புக்கு நேராய் நடத்துவார், நம்மை தூக்கி விடுவார், நம்மை விடுவிப்பார், நமக்கு ஆதரவாயிருப்பார், விசாலமான இடத்துல கொண்டு வருவார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை தப்புவிப்பார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் நம் மீது பிரியமாயிருப்பார். நாம் தேவனை நோக்கி துதித்து கூப்பிடும் பொழுது, தேவனை துதிக்கும் பொழுது அவர் நம் மீது பிரியமாயிருப்பார். எனவே நாம் அனுதினமும் தேவனை துதியினாலே மகிமைப்படுத்துவோம். அவர் நம் மீது பிரியமாயிருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். தகப்பனே, அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறவர்களாக எங்களை மாற்றும். ஆண்டவரே, துதிக்கிறவர்கள் மீது நீர் பிரியமாயிருக்கிறீர். அவர்களை ஆண்டவரே சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கிறீர். அவர்களை நீர் ஆண்டவரே அப்பா அப்பா தூக்கி விடுகிறீர், அவர்களை தப்புவிக்கிறீர், அவர்களை விசாலத்திலே கொண்டு வருகிறீர், அவர்களை விடுவிக்கிறீர். ஆண்டவரே அப்பா, நாங்களும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீர் ஆண்டவரே எல்லா சத்துருக்களுடைய கிரியைகளிலிருந்தும் எங்களை நீங்களாக்கி ரட்சிக்கும்படியாகவும் எங்கள் மீது பிரியமா இருக்கும்படியாகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ள துதித்தலே ஒரே வழி என்பதை அறிந்து அனுதினமும் துதிக்க ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரை துதிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களை நடத்துவீராக, துதிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக, ஜெயம் பெற்றவர்களாய் எங்களை மாற்றுவீராக. தாவீது பெற்றுக்கொண்ட ஜெயத்தை, துதிக்கிறதுனாலே பெற்றுக்கொண்ட ஜெயத்தை நாங்களும் அனுபவிக்க துதியின் வாசனை எங்களுக்கு உண்டாக, துதியின் ஆடை எங்களுக்கு உண்டாக, துதிக்கு உரியவராய் இருக்கிற உம்மை துதிக்கிறவர்களாய் நாங்கள் மாற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all.